நாம எந்த ஒரு காரியத்துக்கு சென்றாலும் அந்த ஒரு காரியமானது நம்ம நினைத்தபடி அப்படியே நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைத்தீர்கள் என்றால் இந்த ஒரே ஒரு பொருளை, விநாயகர் பொருளை, விநாயகரின் அடையாளமாக கருதப்படக்கூடிய இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் உங்களுடனே வைத்துக்கோங்க. இதை வைத்துவிட்டு நீங்க வெளியே எங்கு சென்றாலும் அங்கு எந்த விதமான பிரச்சனைகளும் வரவே வராதாம். உங்களை சுற்றி பாற்றி பாசிட்டிவ் வைப்ரேஷனான தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டே இருக்குமாம். உங்களை சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் என அனைத்துமே அழிந்து விடுமாம். இந்த ஒரு பொருளானது அதை அனைத்தையுமே இழுத்து உங்களுக்கு அதிகப்படியான அளவுக்கு செல்வத்தை தேடி கொடுக்குமாம். அவ்வளவு சக்தி இந்த விநாயகரின் அடையாளமாக கருதப்படக்கூடிய இந்த ஒரு பொருள்ல இருக்கு. எனவே நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, நீங்க எப்பொழுது வெளியே சென்றாலும் இதை உங்களுடனே வைத்துக்கிடணும். இதை நீங்க உங்களுடைய மணிப்பர்சிலோ அல்லது நீங்க வைத்திருக்கின்ற பைகளிலோ உங்கள்கிட்ட இருக்கும் பைகளிலோ எதில் வேண்டுமானாலும் சரி, இதுல உங்க கூடவே இருக்கும்படி இந்த ஒரு பொருளை வச்சுக்கணும். இதை வச்சுட்டு நீங்க வெளியே போங்க, கட்டாயம் நீங்க நினைத்த காரியம் அப்படியே நடக்கும். நீங்க எதை நினைத்து எந்த ஒரு காரியம் வெற்றிகரமா நடக்கணும்னு நினைச்சிட்டு போறீங்களோ அந்த காரியம் நீங்க நினைத்ததை விட அதிகப்படியான அளவிற்கு லாபத்துடன் அது முடிவடைந்து உங்களுக்கு வெற்றியை தேடி கொடுக்குமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு பொருள்ல இருக்கின்றது. எனவே தவறாமல் நீங்களும் இந்த ஒரு பொருளை கொண்டு எடுத்து செல்லுங்கள். ஆபீஸிற்கு சென்றாலும் சரி, குழந்தைகள் பள்ளிக்கூடத்திற்கு சென்றாலும் சரி, இதை ஒரு சிறிய துணியில் கட்டி அதை அவர்களை கொண்டு செல்ல செல்லுங்கள். இதனால் மிகப்பெரிய அளவுல உங்களுக்கு நன்மைகளானது நடக்கும். அதே போல் எந்த ஒரு பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பணத்தை யாருக்காவது கொடுப்பதற்கோ வாங்குவதற்கோ நீங்கள் செய்ய போகிறீர்கள் என்றால் இந்த ஒரு பொருளை உங்களுடைய வலது உள்ளங்கையினால் தொட்டு அதற்கு பிறகு பணத்தை வாங்கவோ பணத்தை திருப்பி கொடுக்கவோ செய்யுங்கள். நீங்கள் கொடுக்கின்ற பணமானது வேறு ஏதாவது ஒரு ரூபத்தின் மூலம் நீங்கள் உங்களை விட்டு சென்ற பணம் மீண்டும் உங்களை தேடி வருமாம். அது மட்டுமல்லாமல் பணத்தையும் செல்வத்தையும் ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பொருளாகத்தான் இந்த இந்த ஒரு பொருளானது கருதப்படுகிறது. அது என்ன பொருள்னு காணும் முன்பு மறக்காமல் நமது சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த பொருளானது விநாயகருக்குரிய அடையாளமாக கருதப்படக்கூடியது. இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த பொருளை நீங்க சுத்தபத்தமா இருக்கும்பொழுதுதான் எப்பொழுதுமே தொடணும். எனவே இந்த ஒரு பொருளை நீங்க வெளியே கொண்டு போயிட்டு வந்துட்டு உங்களுடைய வீட்டு பூஜை அறையில நீங்க வச்சிடலாம். இந்த ஒரு பொருளை மஞ்சள் அல்லது சிவப்பு நிற துணியால கட்டி கொள்ளலாம். இதை நீங்க கடைகள்ல கொண்டு போய் கேட்டீங்கன்னா கட்டாயம் கிடைக்கும். வலம்புரி சங்கு என்று கேட்டீர்கள் என்றால் கிடைக்கும். இந்த வலம்புரி சங்கையை நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு சிறிதா கிடைக்குமோ அந்த அளவுக்கு சிறிதா வாங்கி அதை உங்க உங்களுடனே இருக்கும்படி, நீங்கள் கொண்டு செல்கின்ற பேக்குடனே இருக்கும்படி அந்த ஒரு பொருளை நீங்க பார்த்துக்கோங்க. இந்த ஒரு பொருளானது விநாயகரின் அடையாளமாக கருதப்படுவதால் விநாயகரே உங்களுடனே வந்து முதன்மை கடவுள் உங்களுடன் வந்து உங்களுடைய பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் அனைத்தையுமே தீர்த்து நீங்கள் நினைத்ததையும் நடத்தி கொடுப்பாராம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு செயலுக்கு இருக்கின்றது. எனவே தவறாமல் நீங்களும் இந்த ஒரு செயலை செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இந்த விநாயகருக்குரிய பொருளை அவர்களுடனே வைத்திருக்க கூறுங்கள். நன்றி, வணக்கம்.